வணக்கம். இது தக்கப்பூண்டு வந்து மக்கி எப்படி மண்ணோட மண்ணாக மக்கி இருக்குது வெறும் 15-20 நாள்லேயே. அப்போனா என்ன அர்த்தம்னா மண்ணில் அந்த அளவுக்கு வந்து மக்கு, அதாவது மக்கு உருவாகிற அளவுக்கு இருக்குது. இன்னொன்றுனா தக்கப்பூண்டோட தண்டுகள் வந்து மிக மிக சாஃப்டாக இருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும். இது வந்து இந்த நூல் நூலாக இருக்கிறது வந்து தக்கப்பூண்டு மக்குனது. இந்த இது தக்கப்பூண்டு விதைக்கிறது மிக சிறப்பு. பலதானியம் விதைக்கூடாதுன்னு கிடையாது, பட் சிறப்பானது தக்கப்பூண்டு. காரணம் வந்து அதனுடைய தண்டுகள் வந்து மிக மிக சாஃப்டாக வந்து இருக்கும். இப்போ இது தண்டு இது மேலே வந்து இருந்தது, மண்ணுக்குள்ளே போகலை. இது தண்டு இருக்குன்னா இப்படி முருங்கை குச்சி மாதிரி வேகமாக உடையிற தன்மை, வேகமாக மக்கிற தன்மை, அதனுடைய இலைகளும் அதிகமான இலைகளும் இருக்கும். இது எல்லாமே நம்ம அதாவது இந்த இதை கூட பார்த்திங்கன்னா தெரியும், நல்லா மக்கி இருக்கு. இது மேலே இருந்ததுனால அது தண்டு வந்து அப்படி இருக்குது. இதெல்லாம் நல்ல மக்குகள் வந்து அதிகமாகவே கிடச்சிருக்கு. இந்த இடம் வந்து மேலே வந்து அப்படியே தக்கப்பூண்டோட குச்சிகள் வந்து அப்படியே மேலே இருக்குது. இது நிறைய இது வந்து உள்ளே போட்டிருக்கிறதுனால அந்த உள்ளே வந்து அப்படியே மக்கி இருக்கும். இது இப்படி பண்ணுறதுனால மண்புழுக்கள் ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்திங்கன்னா தெரியும், மண்புழுக்கள் ஆட்டோமேட்டிக்காக வந்து வரும். இதில் நம்ம அதாவது இயற்கை இடுபொருளான நம்ம மற்றதெல்லாம் கலக்க கூட தேவையில்லை. மண்ணோட வளத்தை பொறுத்து அதாவது உயிர் உரங்களை வந்து கலந்து கொள்ளலாம். இப்படி பண்ணுறது மிக சிறப்பு. பலதானியத்தை காட்டிலும் தக்கப்பூண்டு மிக மிக நல்லது. மண்ணை பார்த்தாலே எப்படி இருக்குன்னு பார்த்தேன், அப்படியே சாணங்கள் மாதிரி தான் இருக்குது. இதனால தான் செடிகள் வந்து அதிகமான பிரான்ச்சஸ் ஒரு 20-25 நாள்லேயே பிரான்ச்சஸ் வர்றதுக்கு. அதுவும் நாட்டு இதுதான் மிளகாய். இது ஒன்றும் ஹைப்ரிட் மிளகாய். ஹைப்ரிட் மிளகானா மிக அதிகமான வேகமாக வளர்ச்சி வரும். இது வந்து நாட்டு மிளகாய் தான். சைடு பிரான்ச்சஸ் வர்றதுக்கு காரணம் வந்து மண்ணோட அமைப்பு, அதுபோக நம்ம கொடுக்குற மக்குகள் தான். இதுதான் காரணம். எப்படி மக்கி இருக்குன்னு பார்க்குறதுக்காக தான் இந்த வீடியோ. ஓகே, நன்றி நன்றி. பார்த்தீங்கன்னா தெரியும்.